Keeladi அகழாய்வு அறிக்கை தொடர்பாக Madurai யைச் சேர்ந்த பிரபாகர பாண்டியன் என்பவர் HighCourt Madurai கிளையில் ஒரு மனு தாக்கல் செய்தார். அதில் கூறியிருப்பதாவது: சிவகங்கை மாவட்டம் கீழடியில் இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை மத்திய அரசின் தொல்லியல் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அகழாய்வு பணி மேற்கொண்டார். அப்போது ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பழமை வாய்ந்த பொருட்கள் கிடைத்தன. முதல் இரண்டு கட்ட கீழடி அகழாய்வு அறிக்கையை அமர்நாத் ராமகிருஷ்ணன் மத்திய அரசிடம் தாக்கல் செய்துள்ளார். பிறகு திடீரென அமர்நாத் ராமகிருஷ்ணன் பணியிட மாற்றம் செய்யப்பட்டு ஸ்ரீராமன் என்பவர் கீழடி தொல்லியல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். ஸ்ரீராமன் தலைமையிலான மூன்றாம் கட்ட அகழாய்வில் குறிப்பிடும்படியான கண்டுபிடிப்புகள் ஏதுமில்லை. ஆனால் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தனது அறிக்கையில் கீழடியின் கலாச்சாரம், விவசாயம், விலங்குகள், நகர நாகரிகம் குறித்து விரிவாக தெரிவித்துள்ளார். கீழடியின் நான்கு முதல் ஒன்பதாம் கட்ட அகழாய்வு பணிகளை மாநில அரசு மேற்கொண்டு அது தொடர்பான அறிக்கைகளை வெளியிட்டுள்ளது. ஆனால் மத்திய அரசு மேற்கொண்ட முதல் இரண்டு கட்ட அகழாய்வு பணிகள் குறித்த அறிக்கை இதுவரை வெளியிடப்படவில்லை. எனவே அமர்நாத் ராமகிருஷ்ணனின் தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு பக்க அறிக்கையை மத்திய அரசு வெளியிட்டால் மட்டுமே கீழடி தொடர்பான தெளிவான வரலாற்று முடிவுகள் கிடைக்கும் என மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மனு நீதிபதிகள் டி கிருஷ்ணகுமார், ஆர் விஜயகுமார் அமர்வு முன் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மத்திய அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர், கீழடி அகழாய்வு அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருகிறது, இன்னும் ஒன்பது மாதங்களில் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டது. அதை கேட்ட நீதிபதிகள் ஒன்பது மாதங்களுக்குள் கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிடும்படி மத்திய அரசுக்கு உத்தரவிட்டு வழக்கை முடித்தனர்.